வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை விட்டு விலகிச் செல்லும் தாழமுக்கம் 300 கிலோமீட்டர் வடகிழக்கே மையம். களனி ஆற்றின் நீர்மட்டம் உயர்நிலையை எட்டியது. பார்வையிடச் செல்லும் பயணங்களை தவிர்க்க அறிவுறுத்தல். நாடாளுமன்றத்திலிருந்து எதிர்க்கட்சியினர் வெளியேறி அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு. உடைந்தது மாவிலாறு அணை, கிராமங்கள் வெள்ளத்தில், நூற்றுக்கணக்கான மக்கள் மீட்பு. மீட்பின் போது உயிரிழந்த விமானி, தரையிறங்க தவித்த ஹெலிகாப்டர் நீரில் விழுந்த விபத்து. காணாமல் போன இலங்கை கடற்படை உறுப்பினர்கள் 5 பேர் இறந்துவிட்டதாக அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையை விட்டு விலகிச் செல்லும் தாழமுக்கம் 300 கிலோமீட்டர் வடகிழக்கே மையம் கொண்டுள்ளதாக தகவல். நாட்டில் நிலவிய தாழமுக்கமானது காங்கேசன் துறையிலிருந்து சுமார் 300 கிலோமீட்டர் வடகிழக்கே மையம் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையிலிருந்து மேலும் விலகி வடக்கு நோக்கி நகர்ந்து மேலும் பலவீனம் அடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இதன்படி வடக்கு, மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும். களனி ஆற்றின் நீர்மட்டம் உயர்நிலையை எட்டியது. பார்வையிட செல்லும் பயணங்களை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவிப்பு. களனி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக அதன் கீழ்ப்பகுதிகளில் தற்போது அதிக வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் அதனை பார்வையிட செல்லும் பயணங்களை தவிர்க்குமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். நீர்மட்டம் அதே மட்டத்தில் இருக்கும் எனவும் நீர்மட்டத்தில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்றும் களனி விகாரைக்கு அருகில் அமைந்துள்ள வெள்ள அணை தற்போது எதிர்பார்த்ததற்கமைய அதிகபட்ச நீர்மட்டத்தை எட்டியுள்ளது எனவும் அவர் கூறினார். ஆபத்தான பகுதியை அண்டியுள்ள மக்கள் விடுக்கப்படும் எச்சரிக்கை அறிவித்தல்களை கவனமாக பின்பற்றுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்திலிருந்து எதிர்க்கட்சியினர் வெளியேறி அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பு. தமிழரசுக் கட்சியும் வெளியேறி எதிர்ப்பு. கடந்த சில நாட்களாக நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையை தொடர்ந்து மீள நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் தமிழரசுக் கட்சியினரும் வெளியேறியிருக்கின்றார்கள். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் ஏற்கனவே டித்வா புயல் குறித்த முன்னறிவிப்பு செய்யப்பட்ட போதிலும் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். உடைந்தது மாவிலாறு அணை, கிராமங்கள் வெள்ளத்தில், நூற்றுக்கணக்கான மக்கள் மீட்பு. திருகோணமலை மாவிலாறு பகுதியில் பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மாவிலாறு குளத்தில் ஒரு பகுதி உடைந்ததால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இலங்கை கடற்படை மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. நிவாரண நடவடிக்கைகளுக்காக கடற்படையின் தரையிறங்கும் கப்பல் மற்றும் தரையிறங்கும் படகு, கடலோர ரோந்து கப்பல் ஆகியவை தயாராக உள்ளன. மேலும் கடற்படை இந்த மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையில் நிவாரணப் பணியின் போது உயிரிழந்த விமானி தொடர்பில் மக்கள் கவலைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். நேற்று இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஒன்று வென்னப்புவ லுணுவில பாலத்துக்கு அருகில் மீட்புப் பணியில் ஈடுபட்டிருந்த போது விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பிரதான விமானி விங் கமாண்டர் நிர்மால் சியம்பலாபிட்டிய உயிரிழந்துள்ளதுடன் விபத்து சம்பவத்தின் போது விமானிகள் இருவர் உட்பட 5 விமானப்படை உறுப்பினர்கள் ஹெலிகாப்டரில் இருந்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் 41 வயதான 3000 மணித்தியாலங்களுக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் மேலும் 4 விமானப்படை அதிகாரிகள் காயமடைந்து மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சுண்டிக்குளம் பகுதியில் வெள்ள நிவாரண நடவடிக்கையின் போது காணாமல் போன இலங்கை கடற்படை உறுப்பினர்கள் 5 பேர் இறந்துவிட்டதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். நேற்று அதிகாலை நீர்வழி பாதையை விரிவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தபோது அவர்கள் காணாமல் போனதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடற்படை உடனடியாக ஒரு சிறப்பு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டது. இந்த நிலையில் சம்பவம் நடந்தபோது அந்த பகுதியில் செயல்பட்டு வந்த வெள்ள நிவாரணக் குழுவில் இந்த 5 பேரும் இருந்ததாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். சவாலான வானிலைக்கு மத்தியிலும் 5 உடல்களையும் மீட்க அதிகாரிகள் பணியாற்றியதால் நேற்று மாலை வரை தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்தன. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.